My families, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னடா இது, இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்க மாதிரி கண்ணுக்கு தெரியுதே. காமெடியாக தாங்க சொன்னால், அப்புறம் சீரியஸாக சொன்னேன்னு நினச்சின்னு எல்லாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க. என்ன ஒன்று, லிப்ஸ்டிக் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. சரி ஓகே, இருந்துட்டு போட்டோம். அதிகமாக தான் போட்ட மாதிரி தெரியுது. ஓகே, அப்புறமா கழிச்சிடலாம் வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டே விலாக் மாதிரி தான். அதாவது நேற்று ஈபி ரெடி பண்ணதை அந்த வீடியோவில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். பட் அதை மறந்துட்டேன். நான் இந்த வீடியோவில் அதுக்கப்புறம் அறிக்கை என்னெல்லாம் ஸ்கூலுக்கு சமைச்சு கொடுத்தேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத அதையும் அப்படியே பார்த்துட்டு போகலாம். இன்றைக்கி ஒரு சொ பெரிய சொதப்பலான சொதப்பல் ஆயிடுச்சுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மா சிலிண்டரு காலி ஆயிடுச்சு. போகிறவ சிலிண்டர் எடுத்துகிட்டு இல்லை கடைக்கு போனோம். சிலிண்டர் எடுத்துகிட்டு போகாமல் கடைக்கு போயிட்டு அங்கே போயிட்டு எம்டி சிலிண்டர் எடுத்துகிட்டு வரலையேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து திரும்ப வந்தேங்க. நான் வந்து அன்னிக்கிட்ட சிலிண்டர் வாங்கிட்டு போய் நான் சிலிண்டர் மாற்றி எடுத்துகிட்டு வந்தேன். இன்னும் அன்னிக்கிட்ட எடுத்துகிட்டு போய் எம்டி கொடுக்கவே இல்லை, வச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து தனி மீட்ரு வைங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆமாங்க, நம்ம தனி மீட்ரு வைக்கணும். நாளைக்கு நான் அதனுடைய ஏற்பாடு எல்லாம் பண்ணுவேன். மாமா வந்த வந்த உடனே முழு வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். நாளைக்கு வந்து அதுக்கு போய் என்னென்ன ப்ராசஸிங்லாம் பண்ணணுமோ அதை எல்லாத்தையுமே ரெடி பண்ணணும். ஓகே, நேற்று வந்து கரண்ட்டு போயிடுச்சுங்க. திடீர்னு கரண்ட்டு போயிடுச்சு. அது ஒயர் வந்து லூஸ் கனெக்ஷனாக இருக்கிறதுனால கரண்ட்டு போயிடுச்சு. அப்போ எங்கள் மாமனார் வந்து என்கிட்ட சண்டை போடுறாரு. ஏன்னா எல்லார் வீட்லேயும் கரண்ட் இருக்குது, இங்கே மட்டும் ஏன் கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் சொன்னேன், மூணு நாளாக ரெடி பண்ணாமல் இருந்தது, அப்போல்லாம் உங்களுக்கு அது தெரியல, இப்போ தான் வந்து உங்களுக்கு கரண்ட் இல்லைன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டவுடனே கம்முன்னு வாயை மூடிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் கரண்ட் அதுவாகவே வந்துடுச்சு, ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே வந்துடுச்சு. அதுலேருந்து இன்னும் கரண்ட்டு போகல, பரவாயில்ல இப்படியே இருக்குது. ஆனால் நாளைக்கு நமக்குன்னு தனியாக கரண்ட்டு இழுக்கிறது தான் நல்லது. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. எல்லா வீடியோவும் சேர்த்து வச்சு ஒட்டு மொத்தமாக பார்த்துடலாம் ஒரு டே விலாக்காக. வாங்க, இன்றைக்கி வந்து ஒருத்தவங்களுக்கு பர்த்டே, அனுஷியா அனுஷா அனுஷாவா அனுஷியாவான்னு தெரியல, சாரி மன்னிச்சிடுங்கம்மா என்ன. அவங்களுக்கு அவங்களுடைய பொண்ணுக்கு இன்னைக்கு பர்த்டே. அவங்க பேர் தான் அனுஷியா, அனுஷா அனுஷான்னு நினைக்கிறேன் நான் அவங்க பேர். அவங்களுக்கு தான் இன்னைக்கு பர்த்டே. தயவு செஞ்சு என் கூட சேர்ந்து எல்லாருமே நீங்கள் விஷ் பண்ணிவிடுங்க. இதில் ஒரு விஷாவது வந்ததுன்னா நீங்கள் அவங்களுக்காக விஷ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். ப்ளீஸ் எனக்காக தயவு செஞ்சு அக்காக்கா அக்காவுக்கு விஷ் பண்ணிவிடுங்க எல்லாரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஸ்கூல் டிஃபன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சட்னியும் இந்த பக்கம் மாவுங்க. இன்னும் மாவு கரைக்கலை, கட்டியாக இருக்குது, மாவு கரைக்கணும். ஓகேங்களா? குட்டி குட்டி மினி தோசை தான் ஊற்ற போகிறேன். தக்காளி வந்து அப்படியே பச்சையாகவே அரைச்சி தக்காளி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். சார் வந்து தூங்குறாரு, இன்னும் எழுந்திருக்கல. எழுந்திரிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். வந்து குட்டி தோசை வேணாமாங்க, அதனால் இந்த இந்த சைஸில் வந்து மூணு தோசை வந்து ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தக்காளி தொக்கு வச்சுருக்கேன். இப்போ பேக் பண்ணிடலாம் சாருக்கு. காவுஜலோ
ଏଠି ଆସ।
உப்புமா, தோசை, சட்னி.
ஆ ம் நல்லா இருக்குங்களா? சரி, சீக்கிரம் யூனிஃபார்ம் இன்னும் போடல, சீக்கிரம் சாப்பிடுங்க.
ம் ம்.
உப்புமா வந்து நைட்டு செஞ்சேங்க, அது கொஞ்சம் இருந்தது. எனக்கு கொஞ்சம், அரிக்கு கொஞ்சம். மூணு நாலு தோசையில் மூணு தோசை ஸ்கூலுக்கு, ஒரு தோசை சார் இப்போ சாப்பிட்றாரு. ரொம்ப நாள் கழிச்சு தோசை சாப்பிட்றல. சரி, ஓகே, அரியை கிளப்பிட்டு பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் என்னடா இது திடீர்னு வந்து மாமாவை காமிக்கிறேனேன்னு பார்க்காதீங்க. மாமா வந்து கரண்ட்டு ரெடி பண்ணுறப்போ வந்து வீடியோ காலில் இருந்தாங்க. அப்போ அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னும் போது அது ஃபுல்லாகவே போயிடுச்சு, அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மாமாவும் அங்கே அப்படியே வேலை செய்கிறத பார்த்துக்கிட்டே ரூமில் தான் இருந்தாங்க. ஆனால் அப்படியே அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க நல்லா தூக்கத்தில் இருந்தவங்கள வந்து நான் கால் பண்ணி எழுப்பி விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசிக்கிட்டு அது வந்து ரொம்ப லூஸாக இருக்கா, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றத பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் மாமாவை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே அவங்க வேலை செய்கிறதுக்கு என்ன கேட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்து கொடுத்தேன். அந்த ஒயரை வந்து ரொம்ப உள்ளே வைக்கிறதுக்கு பார்த்தாங்க, பட் அந்த ஒயரை வந்து வைக்க முடியல. என்கிட்ட கேட்டாங்க வேறு ஒயர் இருக்கா அப்படின்ட்டு சொன்னாங்க. நான் சொன்னேன் ஒயர் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒயர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அந்த ஒயரை கட் பண்ணி அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட மூணு நாளாங்க, மூணு நாளாக கரண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அவங்க வந்து அதை துளி அளவு கூட அதை ரெடி பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு ஏற்பாடு பண்ணவே இல்லை. மாமாவும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொன்னப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் அண்ணா இருக்காங்க, நாங்கள் வந்து எப்படி பார்க்கறது, உங்கள் அண்ணா இல்லைனாலும் பரவாயில்ல நாங்கள் வந்து பார்க்கலாம், உங்கள் அண்ணா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களாங்க, அந்த போர்டே சுத்தமாக போயிடுச்சு. அதை ஃபுல்லாகவே மாற்றணும், உள்ள ஒயருக்கு எல்லாமே மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இப்போ வந்த பிரச்சனை இல்லைங்க, இது இதுக்கு முன்னாடிலேருந்தே இந்த பிரச்சனை இருக்குது. நான் என்ன கொஸ்டின் கேட்கறேன்னா, இப்போ வந்து இன்கேஸ் வந்து என் புருஷன் இப்போ நாங்கள் இங்கே இல்லை, நாங்கள் இங்கே இல்லாமல் இருந்திருந்தால், நாங்கள் என் புருஷன் கூட தமிழ்நாட்டில் இருந்திருந்தால் இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருந்தால் அவங்க பார்த்துருப்பாங்கல்ல. அப்போது இங்கே நாங்கள் இருக்கிறதுனால தானே வந்து நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இதுக்கு முன்னாடி கரண்ட்டு போனப்போ நான் உடனே வந்து நைட்டு போச்சு, மறுநாள் காலையிலே கூப்பிட்டு வந்து நான் வந்து ரெடி பண்ணி விட்டுட்டேங்க. ரெண்டாவது போனதுக்கு மாமா வந்து ஒரு வாட்டி நீ ரெடி பண்ணிட்ட, ஒரு வாட்டி அவங்க ரெடி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க ரெடி பண்ணுற மாதிரியே தெரியல. மூணு நாளாக நாங்களும் காத்திருந்தோம், பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் எனக்கே சீ போ அப்படின்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இவங்க கரண்ட்டு பில்லு வந்து இவங்க பில்லு கலெக்ஷன் பண்ண வரவங்கங்க, காசு கலெக்ஷன் பண்ண வரவங்க இங்கே வந்து எப்படின்னா கையில் காசு கொடுத்தோன்னா காசு வந்து அதிகமாகும். இதுவே இதுவே வந்து நம்ம ஆன்லைனில் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து காசு வந்து கம்மியாகும். அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, இப்போ டைரெக்டாக வந்து அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் அங்கே ஃப்ரிட்ஜு ஓடுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஒயர் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பி வந்து லூஸாக இருக்குன்ட்டு அதுக்கப்புறம் அந்த கம்பியை வந்து சுற்றி விட்டாங்க. நான் சொன்னேன், இது வந்து இப்போ தான் மாற்றினாங்க, மாற்றி ஒரு வாரம் கூட ஆகவே இல்லை அப்படின்னா, இது நல்லா தான் இருக்குது, பட் என்னென்னா கொஞ்சம் லூஸாக இருக்குது, டைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டைட் பண்ணி போட்டாங்க. கிட்டத்தட்டங்க இந்த கரண்ட்டுக்கு அவ்வளோ ஒரு சாமர்த்தியமாக இருந்தாங்க தெரியுமா, அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு எனக்கு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இதை போட்டு விட்டு போனதுக்கப்புறம் வந்து எங்கள் மாமனார் வந்து என்கிட்ட சண்டை போடுறாருங்க. கரண்ட்டு போனதுக்கு வந்து என்கிட்ட சண்டை போடுறாரு. இந்த கரண்ட்டு இப்போ ரெடி பண்ண நான் வந்து திரும்ப இந்த கரண்ட்டு போகணுன்னு சொல்லிட்டு நான் இது பண்ணுவேன் நாங்கள். அந்த அறிவு கூட இல்லை, அந்த அறிவு கூட இல்லாமல் வந்து என்கிட்ட சண்டை போடுறாங்க. அப்புறம் வந்து அதை டேப் அடித்து விட்டாங்க. இன்னும் ஒரு நாள் தாங்க, நாளைக்கு வந்து நம்ம கண்டிப்பாக போய் கரண்ட்டுக்கு தேவையான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்துடுவோம். மாமா வர்றதுக்குள்ளே நமக்கு கரண்ட்டு எல்லாத்தையுமே இழுத்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து மாமா வந்ததுக்கப்புறம் இந்த லைனை கட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம ஒயர் கனெக்ஷன் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோங்க. ஏன்னா இப்போ கரண்ட்டு பில்லு வந்து அவங்க வீட்டில் ஆறு லைட் எரியுதுங்க, ஆறு லைட் எரியுது. அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜு ஓடுது, மிக்சி ஓடுது, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அவங்க எங்ககிட்ட சொன்ன வார்த்தை என்னென்னா, நாங்கள் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல, உங்கள் வீட்டில் மட்டும்தான் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த மாதம் மட்டும்தாங்க அவங்க நூறுரூபா கொடுத்தாங்க. போன மாதம் அதை கூட கொடுக்கவே இல்லை, நான் தான் கட்டினேன். இந்த மாதம் அந்த நூறுரூபாயும் அந்த கரண்ட்டு பில்லு மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்து ஹரிக்கிட்ட கொடுத்தாங்க. ஹரி வாங்கிட்டு வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விட்டுட்டோம். இன்னும் ஒரு அப்பயும் மாமா சொன்னாங்க, இருந்ததே இருந்த இன்னும் ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கோ கரண்ட் இல்லாமல், அதுக்கப்புறம் வந்து நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் வந்துடுச்சுங்க ஒரு வழியாக. ரொம்ப நன்றி சொல்லணும் இவருக்கு, காசு கூட வாங்கவே இல்லை.
என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்காக பூ வாங்கியிருக்கேன். இந்த பூ பத்து ரூபா பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்கேன், பூண்டு கால் கிலோ பூண்டு, வெங்காயம் ரெண்டு கிலோ ஐம்பது ரூபாய், கத்திரிக்காய் கேரட் ஒரு கிலோ முப்பது ரூபா பார்த்தீங்களா.
அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன இருக்குது, பீன்ஸ் இருக்குது, இது வந்து அவரைக்காய்.
நாட்டு அவரைக்காய் இருக்குது, பட்டை அவரைக்காய் இருக்குது. அதுக்கப்புறம் பட்டாணி உரிக்கணும். அதுக்கப்புறம் அடியில் வந்து பீன்ஸ் இருக்குது பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடியில் வந்து பீன்ஸு பார்த்தீங்களா? இன்றைக்கி போய் இந்த காய்கறிங்க தான் வாங்கிட்டு வந்தேன். ஓகே, இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் எடுத்து வச்சிடறேன். பசங்க மூணு பேரும் தோசை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வெறும் தோசை தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து பசங்கிட்ட கேட்டேன், சாம்பார் இருக்குது சாப்பிட்றீங்களான்னு. இல்லை வேணாம் அப்படின்ட்டாங்க. வெறும் தோசையை வந்து பிச்சு பிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். மூணு பேரும் பிச்சு ஊட்டிக்கிட்டு அமக்களை பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நானும் எதுவும் பேசிக்கல. எங்கன்னா மூணு பேருக்கும் பசி வயிறு அடங்குதா அது போதும் அப்படின்னு நான் வீடியோ எடுக்கிறேன்னொன்னே எப்படி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நாங்கள் எல்லோரும் எங்கே போயிருந்தோன்னா, சரஸ்வதி பூஜை அன்னைக்கு வந்து சிவன் கோவிலுக்கு போவோம் பார்த்திங்களா. அந்த சிவன் கோவில் அண்ட வந்து பாட்டு கச்சேரி அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பட் அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. நான் எனக்கு எடுக்கிற மைண்ட் செட்டும் அன்றைக்கி வரல. ஏன்னா பயங்கரமான குளிர் வேறு, வீட்டில் கரண்ட் இல்லை, அந்த மைண்ட் அப்செட்லேயே இருந்தேன்னா அதனால் எதுவுமே பண்ணலை. இது அன்னி கூட போயிட்டு சும்மா உங்களுக்காக மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன்.
வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும் நம்பரை. பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.